வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலே gobinath அவர்கள் நீயா நானா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வராரு. gobinath அவர்கள் வேற எந்த ஒரு தொலைக்காட்சிக்குமே போகாமல் விஜய் டிவியில் மட்டுமே இத்தனை வருடங்களாக ஒர்க் பண்ணிட்டு வராரு. குறிப்பாக நீயா நானா நிகழ்ச்சியை பதினைந்து வருடங்களாக ஆயிரக்கணக்கான எபிசோடுகளாக இவர் ஒர்க் பண்ணிட்டு வராரு. இந்த நிலையில் வேற ஒரு சேனலுக்கு இப்போது gobinath அவர்கள் போயிருக்காரு. அது பற்றின செய்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவிலேருந்து முதன் முறையாக வேற ஒரு சேனலில் ஒர்க் பண்ண போகிறாரு gobinath அவர்கள். அது வேறு எந்த சேனலும் இல்லை, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் tamil சேனல் தான். இந்த சேனலில் வரப்போகிற ipl இவரும் தொகுத்து வழங்க போகிறாரு. பதினஞ்சு வருடங்களுக்கு அப்புறம் முதன் முறையாக விஜய் டிவிக்கு தவிர்த்து வேற ஒரு புது சேனலில் gobinath அவர்கள் வரப்போகிறது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. சோசியல் மீடியாவில் பலரும் இப்போது gobinath அவர்கள் ipl வர்ணனையாளராக ஆனதுனால இனி யார் நீயா நானாவை தொகுத்து வழங்க போகிறாங்கன்ற கேள்விகளை கேட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் gobinath அவர்களே விளக்கம் கொடுத்துருக்காரு. நான் ipl வர்ணனையாளராக ஆனாலும் நான் நீயா நானாவை தொடர்ந்து தொகுத்து வழங்குவேன் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காரு. இந்த வருட ipl gobinath அவர்களோட வர்ணனையாளரை நீங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்ற மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.